அனைத்து பண்பாட்டு நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல் வணக்கங்கள். இந்த காணொளியில நான் ஒரு என்னன்னா, நம்ம சமூகத்துல நடக்கக்கூடிய அரசுக்கு அரசாங்கத்துக்கு ஒரு விரோதமான செயலையும் அதை நம்ம அரசாங்கம் திருத்தி கொள்ளக்கூடிய ஒரு வழிமுறையை நான் சொல்ல போறேன். அதை எதை பத்தினதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த எலக்ட்ரானிக் வண்டி பத்தினது தான். இந்த எலக்ட்ரானிக் வண்டியை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இன்னைக்கு நடைமுறையில் நமக்கு ஏற்பட்டிருக்கிற நமக்கு ஏற்பட்டிருக்கிற ஒரு ஒரு வளர்ச்சி, ஒரு மேம்பாட்டுத்தன்மை கண்டிப்பாக வரவேற்கத்தக்கது. அதில் குறிப்பாக என்னன்னு பார்த்துட்டோம்னா, நம்ம அந்த எலக்ட்ரானிக் வாகனங்களை எல்லாம் நிறுவனங்களை வந்து உற்பத்தி பண்ண வைக்கிறாங்க, அரசாங்கம் அதுக்கு முதலீடுகள்லாம் ஏற்படுத்துகிறாங்க. ஆனால் இந்த நாமக்கல், கரூர் போன்ற மாவட்டங்கள், அதாவது குறிப்பாக குறிப்பாக நம்ம அந்த இந்த போக்குவரத்து சம்பந்தமான ஒரு விஷயங்களை, உதாரணத்துக்கு நாமக்கல் வந்து லாரி பாடி பில்டிங் பண்ணுறதுல அது நம்ம இந்தியாவிலே முதலிடத்துல இருக்குது. இதே மாதிரி கரூர் எடுத்துக்கிட்டோம்னா, கரூரில் பஸ்ஸுன்னு சொல்கிற பேருந்துகளில் பாடி பில்டிங் பண்ணுற அந்த தொழிலானது அங்கே வந்து அந்த பகுதி, அந்த மாவட்டம் முதலிடத்துல இருக்குது. ஆனால் இப்போ சமீபமாக என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த எலக்ட்ரானிக் வண்டி, எலக்ட்ரானிக் ஸ்கூட்டர் இருக்கட்டும், இல்லை எலக்ட்ரானிக் பைக்காக இருக்கட்டும், இதை நம்ம அந்த டிவிஎஸ், ஹீரோ இந்த மாதிரியான ஒரு அந்த நிறுவனங்களுடைய ஷோரூமில் இருந்து நம்ம அந்த வண்டி எடுக்கிறோம்னா, நம்ம கிலோமீட்டருக்கு இதுக்கு தகுந்த மாதிரி எந்த அளவுக்கு அதிக கிலோமீட்டர் போகுது, வேகம் போகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி அதனுடைய விலைகளில் இருக்குது. அந்த விலைகளினுடைய இதை சமாளிக்க முடிகிறதில்ல. அதுக்கு பணம் கட்டி மக்களால் எடுக்க முடியறதில்ல. என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுடைய பழைய வண்டியவே என்ன செய்கிறாங்கன்னா, அதில் இருக்கிற இன்ஜினை கழட்டி எடுத்துடுறாங்க. கழட்டி எடுத்து அதுக்கு பதிலாக அந்த மோட்டாரை கனெக்ட் பண்ணி, அப்புறம் அந்த எலக்ட்ரானிக் வண்டியில் என்னென்ன வேலை வேலைப்பாடுகள் இருக்குதோ அது எல்லாம் இதுலேயே பண்ணிக்கிறாங்க. எதுலன்னா, இந்த பெட்ரோல் வண்டின்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுலேயே பண்ணிக்கிறாங்க. அதில் பண்ணி அந்த பெட்ரோல் வண்டியை எலக்ட்ரானிக் வண்டியாக மாற்றிடுறாங்க. இது ஆரம்பத்தில் ஒரு இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்னாடி எம் ஆட்டோ அப்படிங்கிற ஒரு நிறுவனம் இருந்தது. அது என்ன பண்ணாங்கன்னா, பெட்ரோல் வண்டியை எலக்ட்ரானிக் வண்டியை மாற்றி கொடுக்குற ஒரு வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. அது அரசு அங்கீகாரத்தோடு அவங்க பண்ணுனாங்க. ஆனால் இப்போ தற்சமயம் அந்த அந்த மாதிரியான நிறுவனம் எதுவுமே இல்லை. ஆனால் அது கண்டிப்பாக கொண்டு வரணும். இந்த ஏன்னா இந்த பெட்ரோல் வண்டி, டீசல் வண்டி, இல்லைன்னா வந்து பெட்ரோல் வாகனம், டீசல் வாகனம் இப்படி சொல்லக்கூடிய எரிவாயுல இயங்கக்கூடிய ஒரு வாகனத்தை எலக்ட்ரானிக் வண்டியாக மாற்றுறாங்க அப்படின்னா, அப்போ அவங்களுக்கு அந்த வண்டியை விட்டு பிரியறதில் மனசு இல்லை. அந்த வண்டி அந்த வாகனத்தில் ரொம்ப நாளாக பிரயாணம் பண்ணியிருப்பாங்க. நிறையா ஒரு இன்ப துன்ப காலகட்டங்கள்ல எல்லாம் அந்த வாகனத்தை பயன்படுத்திட்டு என்ன ஆயிருக்குன்னா, அந்த வண்டியை தன்னுடைய ஒரு உணர்வில் ஒன்றா அவங்க பார்க்குறாங்க. தன்னுடைய குடும்பத்தில் ஒரு உறுப்பினராக, ஒரு பொருளாக அவங்க வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா, அந்த வாகனத்தை நினச்சிட்றாங்க. இன்னொன்று, அந்த வாகனத்தை கொண்டு போய் விற்றுட்டோ இல்லைன்னா வந்து அதை கொடுத்துட்டோ, இந்த எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுல பார்த்துட்டோம்னா ரொம்ப குறைவான விலைக்கு தான் எடுக்கிறாங்க. காரணம் என்னென்னா, அந்த என்ஜின் எந்திரம்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு குறிப்பிட்ட வாகனத்தினுடைய அந்த என்ஜின் போயிடுச்சு, அதுக்கு மேலே வந்து எதுவும் பண்ண முடியாது அப்படின்னா, அந்த மொத்த வாகனத்தையும் என்ன பண்ணிடுறாங்கன்னா குறைஞ்ச விலைக்கு எடுத்துக்கிறாங்க. இதனால் என்ன ஆகுது, அவங்களுக்கு ம- மக்களுக்கு இழப்பு தான் வந்து ஏற்படுது. அவ்வளோ பெரிய வாகனத்தை வாங்கும்போது ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் இல்லைன்னா வந்து ஒரு லட்சம் வரைக்கும் பணம் கொடுத்து அதை வாங்கிட்டு திருப்பி கொடுக்கும்போது அந்த வாகனத்தில் ஒன்றுமே இல்லாமல் அதுக்கு அதில் இருக்கிற அந்த ஸ்பேர் பார்ட்ஸ் உதிரி பாகங்களுக்கு கூட ஒரு மதிப்பு கொடுக்காம அந்த வாகனத்தை எடுத்துக்கிறாங்கன்னா அது எவ்வளோ கஷ்டமாக அவங்களுக்கு இருக்கும். அந்த உத அந்த வாகனத்தை எடுத்ததுக்கப்புறம் அந்த வாகனத்தினுடைய உதிரி பா பாகங்களை அந்த வாகனத்தை என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் என்ன அவங்க பண்ணலாம்? ஒரு உதாரணத்துக்கு எங்கள் வீட்டில் அந்த டிவிஎஸ் நிறுவனத்தில் வீகோ அப்படிங்கிற வண்டியை வாங்கினோம். அது திரும்பி கொடுக்கும்போது வந்து ஏதோ ஒரு ஐயாயிரமோ பத்தாயிரத்துக்கோ எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் அந்த அந்த அமௌண்ட்டை எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் அந்த வாகனத்தை என்ன பண்ணாங்கன்னு தெரியாது. ஆனால் அந்த வாகனத்தை வச்சு நாம் என்ன பண்ணலாம், நம்ம அரசாங்கம் என்ன பண்ணலான்னா, அதில் இருக்கிற அந்த என்ஜினை மட்டும் பெட்ரோல் வா வாகனத்தில் பெட்ரோலை பயன்படுத்தி எரியக்கூடிய அந்த என்ஜினை மட்டும் எடுத்துருங்க. எடுத்துட்டு என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் அதை எலக்ட்ரானிக் வண்டியாக மாற்றுங்க. எலக்ட்ரானிக் வண்டியாக மாற்றினா மக்களுக்கும் இழப்புகள் இருக்காது, பொருளாதார இழப்பீடு இருக்காது. ஏன்னா அவங்க திரும்ப என்ன பண்ணணும்னா ஒரு புதிய வாகனத்தை நோக்கி தான் அவங்க மா பயணம் பண்ணணும். இல்லைன்னா வந்து அவங்க பணம் கட்டணும், இஎம்ஐ தவணைன்னு போட்டு ஏகப்பட்டது கட்டணும். ஏன்னா இதில் மக்களுடைய ஒரு விருப்பத்தை நம்ம கேட்டே ஆகணும். மக்கள்கிட்ட உங்களுக்கு புதிய வாகனம் வாங்குறதுக்கு விருப்பமா, அல்லது பழைய வாகனத்தை நம்ம எலக்ட்ரானிக் வண்டியாக மாற்றிக்கலாமா, அல்லது பழைய வாகனத்துலேயே ஏதாவது புதிய இன்ஜினை போட்டு நம்ம அதை சரி பண்ணலாமா, இந்த மாதிரி பல விதமான ஒரு யோசனைகளை அவங்கக்கிட்ட கலந்தாய்வு நம்ம பண்ணணும். உட்கார வச்சு அவங்கள பேசணும். அதுவும் இந்த மாதிரி கலந்தாய்வு பண்ணுறதுக்கோ இல்லை அவங்க மக்கள்கிட்ட வாடிக்கையாளராக வருகின்ற வருகின்ற மக்கள்கிட்ட நம்ம உட்காந்து பேசுறதுக்கு நம்ம தரப்புல முதல்ல ஒரு மேம்படுத்தப்பட்ட ஒரு ஆய்வுகளினுடைய ஒரு வெளிப்பாடு இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம என்ன பண்ணணும்னா மக்களை வேற ஒரு கள்ளச்சந்தைக்கு நம்ம ஒரு என்ன சொல்றோம் பிளாக் மார்க்கெட்னு சொல்லக்கூடிய கள்ளச்சந்தைக்கு அவங்கள அனுப்பாமல் நாம் அவங்கள நல்ல வழியில் நம்ம நாட்டுடைய முன்னேற்றத்துக்கு வளர்ச்சியோடைய பாதைக்கு வரவழைக்க முடியும். இப்போ அந்த பெட்ரோல் வாகனத்தை சம்மந்தப்பட்ட அந்த நிறுவனமே அது ஒரு எலக்ட்ரானிக் வண்டியுமா வாகனமாக மாற்றி கொடுத்துருந்தாங்கன்னா, ஏன் மக்கள் வேற ஒரு பக்கம் போய் அதை எலக்ட்ரானிக் வாகனமாக மாற்றிக்கிட்டு அவங்க அதை பயன்படுத்தணும். ஏன்னா அதே நான் நம்பர் பிளேட்டு, அதே வாகனம், ஆனால் உள்ளுக்குள்ளார இன்ஜின் இல்லை, மோட்டார் இருக்குது, அது ஒரு எலக்ட்ரானிக் வாகனமாக இருக்குது. அதாவது இது நான் இந்த காணொலியில் இந்த விஷயத்த சொன்ன பிறகு நீங்கள் மக்களை யாரையாவது பிடிச்சிங்க, அவங்க எலக்ட்ரானிக் வாகனமாக மாறிருக்காங்க, அதை வந்து அரசாங்கத்துக்கு முறையாக தெரியப்படுத்தலை அப்படின்னா அவங்க மேலே அபராதம் போடுறதோ இல்லை வேற ஏதாவது நடவடிக்கைகள் எடுக்கிறதோ அது எதுவும் பண்ண வேண்டாம். ஏன்னா அவங்க பண்ணினது நம்ம அரசாங்கம் என்ன நினைச்சதோ அதை தான் வந்து அவங்க பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் என்னன்னா ஒரு வேற ஒரு விஷயத்த நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த மாதிரி பெட்ரோல் வாகனங்களையும் எலக்ட்ரானிக் வாகனங்களாக மாற்றிட்டு நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதான். முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி மக்கள் பயன்படுத்துகிற வாகனங்கள் நீங்கள் பார்த்து பறிமுதல் ஏதாவது பண்ணுறீங்க பிடிக்கிறீங்க அப்படின்னா அந்த வாகனத்தை ஏற்கனவே பெட்ரோல் வாகனமாக இருக்கக்கூடிய நம்பர் பிளேட்டில் இருந்து எலக்ட்ரானிக் வாகனமாக இருக்கக்கூடிய இதுக்கு மாற்றி அமைச்சதுக்காக வந்து அந்த நம்பர் பிளேட்டை மாற்ற சொல்லி ஆர்டிஓவுக்கு அனுப்பி வைங்க. இல்லை அந்த சம்மந்தப்பட்ட நிறுவனத்துக்கு வந்து தகவல் கொடுங்க. அந்த நம்பரை குறித்து வச்சு அந்த அந்த நான் நிறுவனத்துக்கு தகவல் கொடுத்து இந்த வண்டியை வந்து நீங்கள் எலக்ட்ரானிக் வாகனமாக மாறிச்சு இதுன்னு பார்த்துட்டு இன்னும் பாதுகாப்பாக இதை இயக்கிறதுக்கு அந்த நபருக்கு என்னென்ன மாதிரியான ஒரு மேம்பாட்டு முறைகள்லாம் அந்த வாகனத்தில் அமைச்சு கொடுக்கணுமோ அதெல்லாம் அமைச்சு கொடுக்க சொல்லி நம்ம அந்த நிறுவனத்துக்கு தெரியப்படுத்தணும். இந்த மாதிரி நம்ம மக்களோட இன்னும் வந்து ஒரு ஒருங்கிணைப்பை அவங்களோட வந்து ஒன்றிணைந்து ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தி நம்ம எப்படி இன்னும் பல வழிகளில் நம்ம அந்த வேலைகளை நம்ம மேம்படுத்தலாம், இன்னும் பக்குவப்படுத்தலாம் அப்படிங்கிறதையுமே வந்து கண்டிப்பாக இந்த மாநில அரசும் மத்திய அரசும் செய்யணும், இதில் ஈடுபடணும், ஈடுபாடு காட்டணும், ஆர்வத்தை பேரார்வத்தை காட்டணும்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த எலக்ட்ரானிக் வாகனம் பொறுத்த வரைக்கும் மக்களுக்கே புரியுது, நம்ம பெட்ரோல் எரிச்சோம்னா வருடா வருடம் அந்த பனி கொட்டுறது, அப்புறம் அந்த பனியினால் நம்ம சிரமப்படுறது, நோய்வாய்ப்படுறது, இந்த மாதிரியான சிக்கல்கள், வேதனைகள், ஒரு அவஸ்தைகள், கஷ்டங்கள் நம்ம படுறது புரியுது. அதே அது அது மட்டும் இல்லாமல் இப்போ பெட்ரோலினுடைய விலை வந்து நூறுரூவாய்க்கு மேலே நூற்றி மூணு ரூபா வந்துருச்சு. அது நம்ம கொடுத்து குறைவான நம்ம மைலேஜ் கொடுக்குற மாதிரி வாகனத்தை நம்ம ஏற்படுத்திக்கணுமா அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சு போகிறாங்க. அடுத்த கட்டத்துக்கு அவங்க வராங்க, எலக்ட்ரானிக் வாகனத்துக்கு வராங்க. ஆனால் அவங்க எலக்ட்ரானிக் வாகனத்துக்கு வரும்போது புதிய வா வாகனத்தை கேட்கும்போது அதனோட விலையை கேட்கும்போது அவங்களுடைய பொருளாதார அமைப்புப்படி அவங்க பையன் பிள்ளைகளை வந்து படிக்க வைப்பாங்களா, அவங்களுக்கு நல்ல ஒரு ஊட்டச்சத்து உணவு கொடுக்க பார்ப்பாங்களா, இல்லை அந்த மாதிரியான ஒரு பொருளாதார ஒரு நெருக்கடி வரும்போது அவங்க வாகனத்தை வந்து எப்படி மா இது பண்ணுறதுக்கு போகிறாங்க அப்படின்னா, அடுத்தது ஏதாவது ஒரு குறுக்கு வழியில் ஒரு க கள்ளத்தனமாக அதுவும் அரசாங்கத்துக்கு தெரியாமல் நம்ம ப பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா உடனே அதுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. இதனால் என்ன ஆகுதுன்னா அந்த மாதிரி ஒரு பெட்ரோல் வாகனத்தை எலக்ட்ரானிக் வாகனமாக மாற்றி கொடுக்குறவங்க அதில் உண்மையான ஒரு எலக்ட்ரானிக் வாகனத்தில் என்னென்ன உதிரி பாகங்கள் இருக்குதோ அதையெல்லாம் சோதனை பண்ணிட்டு இந்த எலக் பெட்ரோல் வண்டியும் பார்த்துட்டு ரெண்டில் என்னென்ன ஒரு ஒற்றுமை வேற்றுமை இருக்குதோ அதில் இந்த வாகனத்தை பெட்ரோல் வாகனத்தை நம்ம எலக்ட்ரானிக் வாகனத்துக்கு மா மாற்றணும்னா என்னென்ன மாதிரியான ஒரு மாற்றங்களை நம்ம பண்ணினா போதும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு அதை பண்ணி என்ன பண்ணிடுறாங்கன்னா மக்கள்கிட்ட அந்த ஒரு சேவையை செஞ்சு கொடுத்து பணத்தை வாங்கிக்கிறாங்க. அவங்களுக்கு குறைவான பணமாக இருந்தாலும் அதை வாங்கிக்கிட்டாலும் அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா அது ஒரு வருமானமாக போயிடுச்சு. ஆனால் இது என்ன ஆகுதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம நாட்டுக்கு ஒரு பொருளாதார இழப்பீடை ஏற்படுத்துது. அதை என்ன பண்ணணும்னா மாற்றணும், கண்டிப்பாக மாற்றியே ஆகணும். அதுக்கு என்ன செய்யணும்னா மக்களை மக்கள் வந்து பழைய வாகனத்தை கொண்டாந்து திருப்பி கொடுக்கலான்னு அவங்க வரும்போதோ இல்லை பழைய வாகனத்தை நம்ம எலக்ட்ரானிக் வாகனமாக மாற்றணுங்கிற ஒரு எண்ணம் இருந்தாலும் அவங்க அந்த நிறுவனத்துக்கு வரும்போது பழைய வாகனத்தை கொண்டு வரும்போது அவங்களுடைய விருப்பத்தை முதல்ல கேட்கணும். உங்களுடைய விருப்பம் என்னங்க, நீங்கள் புதியதாக ஒரு பெட்ரோல் வாகனத்தை எரிபொருள் பயன்படுத்தி இயக்கக்கூடிய வாகனத்தை நீங்கள் எடுத்துக்கிறீங்களா, அல்லது இதே வாகனத்தை நீங்கள் எலக்ட்ரானிக் வாகனமாக மாற்றிக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு வாய்ப்புலாம் அவங்களுக்கு கொடுக்கணும். அப்போ அவங்க வந்து ப பழைய வாகனத்தை என்னால் விட முடியல, பழைய வாகனத்தை சரி பண்ணணும், அது எலக்ட்ரானிக் வாகனமாக இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு அவங்க சொல்கிறாங்கன்னா சம்மந்தப்பட்ட ஒரு டிவிஎஸ் நிறுவனமோ இல்லை ஹீரோ நிறுவனமோ அல்லது ஹோண்டா நிறுவனமோ என்ன பண்ணணும்னா அந்த வாகனத்தை எலக்ட்ரானிக் வாகனமாக மாற்றுறதுக்கு உண்டான தொழில்நுட்ப வேலைகளை அதில் செஞ்சு கொடுத்து மக்களுக்கு அது ஒரு அந்த வாகனத்தை அவங்க செஞ்சு கொடுத்ததுக்கு அப்புறம் அதுவும் பாதுகாப்பான ஒரு வாகனமாக மாற்றி கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த இதனுடைய நம்பர் பிளேட்னு சொல்லக்கூடிய அந்த நம்பர் பிளேட்டை இப்போ எலக்ட்ரானிக் வாகனமாக மாறினா பச்சை நிற நம்பர் பிளேட்டு அப்படிங்கிறத அதில் அதாவது பொருத்தி கொடுப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு நிலைக்கு அந்த வாகனத்தை மாற்றிட்டு அதுக்கு என்ன தொகையோ அதை நம்ம கவர்மெண்ட்டுக்கு அரசாங்கத்துக்கு ஒரு ஜிஎஸ்டியோட நம்ம கொடுக்கக்கூடிய இதை சேர்த்து அங்கே கொடுத்துடணும். அப்படி கொடுக்கும்போது ஒரு உத்தரவாதத்தையும் கொடுத்துடணும். இதை நீங்கள் எங்கள் கம்பெனிலேயே வந்து இதை வந்து எலக்ட்ரானிக் வாகனம் வா வாங்கிக்கலாம், உங்களுக்கு ஒரு ஒரு வருடம் அல்லது இரண்டு வருடம் அல்லது ஒரு ஐந்து வருடம், இப்போ பேட்டரிக்கெலாம் ஐந்து வருடங்கள்ல கொடுக்குறாங்க ஹீரோ கம்பெனி, அந்த மாதிரி ஒரு ஐந்து வருடங்கள் உங்களுக்கு உத்தரவாதம் வந்து தாராளமாக எங்கேயுமே வந்து மாற்றிக்கலாம். நீங்கள் ஒரு பாதுகாப்பான பயணத்தை இது மேற்கொள்ளலாம். வேறு எங்கேயும் போய் தெரியாத ஆளுங்கிட்ட நீங்கள் வண்டியை கொடுத்து நீங்கள் வேறு வேறு வேலைகளை பார்த்துட்டு கள்ளத்தனமான வேலைகளை பார்த்துட்டு சிக்கலில் போய் மாட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு இல்லாமல் போயிடும். அதை நாங்களே வந்து பார்த்துக்குவோம், நாங்களே பார்த்து கொடுக்குறோம், நாங்களே வந்து ஒரு பாதுகாப்பாக இதெல்லாம் நாங்கள் பொருத்தி கொடுக்குறோம், நாங்களும் அதுக்கான உத்தரவாதத்தையும் கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை கொடுக்கணும் மக்கள்கிட்ட. எந்த ஒரு நம்பிக்கையும் கொடுக்காம மக்கள் ஒரு யோசனைக்கு, மக்கள்கிட்டயும் நிறைய யோசனைகள் இருக்குது. அந்த மக்களினுடைய யோசனைகளை கேட்டாவே நாம பல தொழில்நுட்ப வளர்ச்சிகளை ஏற்படுத்தலாம். அந்த மக்களுடைய ஒரு பின்னூட்டங்களை அவங்களுடைய ஒரு கருத்துக்களை நம்ம என்ன சொல்றதுன்னா நிறுவனங்களே அந்த வாகனங்களை விற்பனை பண்ற நிறுவனங்களே நிறைய இடங்கள்ல வந்து கேட்கறதில்ல. அது கேட்டாதான் வந்து ம மக்களுக்கும் அந்த நிறுவனத்துக்கும் அரசாங்கத்துக்கும் ஒரு புரிதல் கண்டிப்பா ஏற்படும், ஒரு கருத்து ஒற்றுமை ஏற்படும். இல்லைன்னா கருத்து வேறுபாடு நிகழ்ந்து கொண்டே தான் இருக்கும். அதனால இந்த காணொலி நான் சொல்றது சொல்லியிருக்கிறது நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து நான் சொன்னது இரு சக்கர வாகனம் மட்டும்தான். ஆனா இது நான்கு சக்கர வாகனங்கள்லையும் நம்ம இதை கொண்டு வரணும், கனரக வாகனங்கள்லையும் கொண்டு வரணும். அப்படின்லாம் கொண்டு வந்தோம்னா தான் மக்களும் நிறைய எப்படி சொல்றதுன்னா நிறைய யோசனைகளை கொண்டு வந்து கொ- கொட்டுவாங்க. இன்னொன்று அவங்களுடைய பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். பொருளாதார வளர்ச்சி நம்ம இந்த மாதிரியான வழிகள்லையும் நாம் மேம்படுத்தலாம் அப்படிங்கிறத சொல்றதுக்காக தான் இந்த காணொலியை நான் உண்டாக்குனேன். கண்டிப்பாக இந்த காணொலி உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். என்னுடைய இந்த காணொலியை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ச சப்ஸ்கிரைபராக மாறிக்கோங்க. சப்ஸ்கிரைபராக மாறிட்டீங்கன்னா நான் அடுத்தடுத்த காணொலிகள் நான் பதிவிடும் போது உங்களுக்கு நேரடியாக அந்த நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நீங்கள் எந்த விதமான ஒரு என்ன சொல்கிறதுன்னா நான் ஷேர் பண்ணக்கூடிய இதுலேருந்து பார்க்கணுங்கிற ஒரு கட்டாயம் உங்களுக்கு இருக்காது. கண்டிப்பாக இது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். இது சம்மந்தமாக உங்களுடைய கருத்தை தெரிவிக்கிறதுனால கமெண்ட்ல கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.